ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தமான வசனம் நீதிமொழிகள் 11:25. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஒரு முதியவர் ஆற்றங்கரை ஓரமாக வாழ்ந்துட்டு வந்தார். எப்பொழுதும் அந்த ஆற்றில் இருக்கிற மீன்களை பிடிச்சிட்டு காட்டுக்குள்ளே போய் ஏதாவது பழங்கள் காய்கள் எதையாவது பறித்து சாப்பிட்றது இது அவருக்கு வழக்கமான விஷயம். அவருக்குன்னு சொந்தமாக யாருமே கிடையாது. ஆனால் அவருக்கு ஒரு நாள் ஒரு நாய் எப்பொழுதும் கூடவே வந்துகிட்டு இருந்தனால அந்த நாயை தனக்குட்டே வச்சுக்கிட்டு தனக்கு மீதியும் இல்லை நமக்கு மீதி மிஞ்சி கிடைச்சப்போ அதுக்கு கொடுத்துட்டு இப்படி ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு சமயம் அந்த முதியவர் ஒரு ஓரமாக நடந்து போக அந்த நாயும் பின்னாடியே வந்துட்டே இருந்துச்சு. தெரியாதனமாக அந்த ஆற்றுக்குள்ளே விழுந்துடுச்சு. இதை பார்த்து ஒரு குதிரை வேகமாக ஓடி வந்து அந்த நாயை தன்னுடைய முதுகில் சுமந்துட்டு வந்துச்சான். இதை பார்த்து முதியவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன ஒரு அழகான மிருக குணத்துக்கு ஒரு நல்ல குணம் இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க மிருக குணம் உனக்கு இருக்குதுன்னு மனுஷங்களை பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் மனுஷங்களுக்கு நல்ல ஒரு குணமே இல்லை அப்படின்னு இந்த மிருகம் காமிச்சு கொடுத்துட்டுன்னு சொல்லி முதியவர் யோசிச்சுக்கிட்டே இருந்தார். இந்த குதிரைக்கு தான் அந்த நாய் மேலே எவ்வளோ விதமான அன்பு, ஆனால் மனுஷங்களுக்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு அன்பு இல்லை? யாராவது உதவின்னு போய் கேட்டால் மறுத்து அவங்களுக்கு வேறு விதமான ஒரு விதமான ஆன்சரை சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அந்த முதியவர் அந்த செயல்பாடை பார்த்துக்கிட்டே இருந்தார். அழகா அந்த நாயை கரை ஓரமாக கொண்டு வந்து விட்டுச்சு அந்த குதிரை. இதை பார்த்து அந்த முதியவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. ஒரு குதிரை எப்படி ஒரு நாயை போய் காப்பாற்ற முடியும்? அது தத்தளிக்குது, அதுக்கு புரியுது, ஆனாலும் அழகா வந்து அதை காப்பாற்றி கொடுக்குது. இப்படிப்பட்டதான ஒரு நல்ல குணம் நம்ம மனுஷங்க கிட்டேயும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பிறருக்கு உதவி செய்யணும், அவர்களால் உனக்கு திருப்பியே உதவி செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்ச போதிலும் செய்யும்போது கர்த்தர் அவங்க மேலே எவ்வளவோ விருப்பம் கொள்வார். ஆனால் மனுஷங்கக்கிட்ட உதவின்னு போய் நின்னா கூட செய்யாத ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமேன்னு ரொம்பவே வேதனையோடு உட்கார்ந்திருந்தார் அந்த முதியவர். ஒரு சமயம் முதியவர் பக்கத்து கிராமத்தில் போய் உதவின்னு போய் கேட்க எல்லாரும் மறுத்ததுனால இந்த மாதிரியான நினைவுகளை ஓட விட்டாரு தன்னுடைய இருதயத்துல. அதுக்கப்புறமா அந்த நாயை சேர்த்துக்கிட்டு திரும்பவும் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தாரு அந்த முதியவர். அந்த குதிரையும் தன்னுடைய வீட்டுக்கு போகிறதுக்கு பயணிச்சிச்சு.
ஆனால் அந்த குதிரைக்கு தெரியும் நாயினால் நமக்கு எந்த விதமான உதவியும் செய்ய முடியாதுன்னு. ஆனால் அது ஒரு பெருந்தன்மையாக நாயை அழகாக காப்பாற்றி விட்டுட்டு போயிடுச்சு. இப்படி தான் மனுஷங்களும் நம்மளுடைய இருதயத்தை உதார குணமாக இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறாருன்னு கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக்கிட்டு முதியவர் நல்ல விதமாக பயணிப்போம் அப்படின்னு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாம் உதவி செய்வோன்னு அந்த முதியவர் யோசிச்சுக்கிட்டு தான் வாழ்க்கையை அழகாக தொடர ஆரம்பித்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? நம்மளுடைய ஆத்மா சும்மா ஒன்றும் செழிக்காது. நம்மளுடைய உதார குணமுள்ளதை பார்த்து தான் கர்த்தர் நம்மளுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் செழிக்க செய்வார். நாம் ஒருத்தங்களுக்கு உதவி செய்யும் போது அந்த உதவியை கர்த்தர் நமக்கு திரும்ப கொடுக்குறாரு. அது மூலமாக நம்ம திருப்தி அடைகிறோம். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல விதமாக உதவிகரமாக ஆதரவாக இருந்தோம் அப்படின்னா இந்த பூமியில் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் வராது. எந்த விதமான கொலை கொள்ளை வேறு எந்த பாவங்களுமே நேரிடாது. அப்படிப்பட்டதான ஒரு இந்திய சமுதாயமாக நம்ம சமுதாயம் மாறுறதுக்கு நம்ம ஜெபிப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.